நான்காவது செய்தியாக பட்ஜெட் தாக்கல் மீதான அந்த விவாதம் நடைபெற்று வருகிறது சார். பொதுவாகவே திரு ராகுல் காந்தி அவர்களை பப்பு பப்புன்னு எதிர்கட்சியுமே விமர்சனம் வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவருடைய நடைமுறை போக்கெல்லாம் பார்க்கும்போது அவர் தேசத்திற்கே அபாயகரமானவராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் அவருடைய சில நிகழ்ச்சிகளெல்லாம் தொடர்பு படுத்தி போடுறாங்க. இப்போது விவா செய்தி என்ன அப்படின்னா சார், நேற்றைய விவாதத்தின் போது ஒரு ஃபோட்டோவை காட்டுறாரு. அது வந்து அந்த ஒரு நடைமுறை வச்சிருக்காங்க, பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பு அல்வாவை கிண்டி அலுவலக ஊழியர்களுக்கு கொடுப்பது போன்ற அந்த புகைப்படத்தை காட்டி, இந்த புகைப்படத்தில் எந்த தாழ்த்தப்பட்டவருமே இல்லை, இந்த அல்வா கிண்டுற இந்த ஃபங்க்ஷனில் வந்து வேறு எந்த சிறுபான்மையினருமே இல்லை, பழங்குடி இனத்தவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு ஒரு விவாதத்தை வச்சிருக்காரு பாராளுமன்றத்தில். அது சிலரால் வந்து கேலியாக பார்க்கப்படுகிறது, பலராலும் அது மிகப்பெரிய ஆபத்து இது அப்படின்னும் பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ராகுல் காந்தி பேசும்போது நிர்மலா சீதாராமனுடைய ரியாக்ஷன் நீங்கள் பார்த்தா அப்படி சிரிச்சுட்டு இப்படி தலையில் அப்படின்னு கை வைக்கிறாங்க சார். என்னடா இவ்வளவு மட்டமாவா ஒருத்தனா சிந்திக்க முடியும், இவ்வளவு பைத்தியக்காரனாக ஒருத்தன் இருப்பானாங்கிறது அதனுடைய ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் சொன்னீங்க பப்பு என்று சொன்னால் ஆனால் ரொம்ப தேசத்துக்கு ஆபத்தாக இருக்கிறார்னா, ஆகையினால தான் ஆபத்தாக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு சொல் புத்தி இல்லை. சொல் புத்தி இருந்தால் ஒரு ஆள் என்ன கேள்வி கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது. அவர் என்ன நினைக்கிறார்னா, தன்னுடைய ஹீரோ அவருக்கு ஒரு இன்ஃப்ளேட்டட், நீ யார் தெரியுமா, நான் யார் தெரியுமான்னு ஏதோ ஒரு காற்று அடைக்கப்படுகிறது. பாருங்கள், ஒரு ஒரு அந்த வெள்ளை டிஷர்ட்டு, அந்த பேண்ட்டு, அந்த பாரத் ஜோடோ யாத்திரையிலேருந்து அதே ட்ரெஸ்ஸை அதை மாற்றலை, ஒரு டிக்னிஃபைடு ட்ரெஸ் கோடு இல்லாமல் தான் வருகிறார். பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது கூட யாருமே பார்லிமெண்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு டிஷர்ட்டும் இந்த மாதிரி ஒரு ஜீன்ஸ் பேண்டாட வந்து கொண்டு இருக்கிறார்களான்னு எனக்கு தெரியலை. அது வந்து ஒரு டிக்னிஃபைடு கோட் ஆஃப் ட்ரெஸ்ஸான எனக்கு தெரியலை.
இல்லை, உள்ளதிலே அவர் தான் இளமையானவருங்கிறதுனால ஒரு வேளை அப்படி வராரு ஒருத்தர்.
வரார் இளமையானவர், இளமை துடிப்பானவர், சிந்தனை குறைவானவர் அப்படிங்கிறதுக்காக அப்படி வரலான்னு நினைக்கிறேன். வந்துட்டு அவர் பேசுகிற நீங்கள் உட்காந்துருக்கிற பொசிஷன் போஸ்டரை பார்த்தா இப்படி உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ நான் இந்த பக்கம் கை நீட்டினா கேமராக்குள்ளே வராது, இப்படி உட்காந்துட்டு இருக்கிறாரு, இப்படி உட்காந்துட்டு இது பண்ணுறாரு. முன்னால் வந்து நின்றுட்டு ஆளால் போய் மோடி பேசும்போது இது பண்ணுன்னு சொல்கிறாரு. ரொம்ப ஆபத்தானவராக அவரை வந்து தூண்டிவிட்டு ஏதாவது ஒரு இரத்த களரி நடக்கணும், இந்தியாவில் நடக்கணும், நீ தான் பொறுப்புன்னு ஏதோ அவரை வந்து ராகுல் என்ற குதிரை மீது சீனா பணம் கட்டியிருக்கிறது, பாகிஸ்தான் பணம் கட்டியிருக்கிறது, வேறு யாரெல்லாமோ பணம் கட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்குறேன். ஏன்னா அவர் ஏன்னா திருப்பி திருப்பி அந்த பாருங்கள், ஒரு சக்கர வியூகம் என்கிறார், ஆறு பேர்கிட்ட நாடு இருக்குங்கிறாரு. நரேந்திர மோடி, அமித்ஷா, அஜித் தோவல், மோகன் பாகவத், அதானி, அம்பானி.
எனக்கு என்ன இந்திய தொழிலதிபர்கள் வளர்றதுல இவருக்கு என்ன கஷ்டம் இருக்கிறது? ஏன் அதானி அம்பானி இல்லாமல் சீனாக்காரனும் அமெரிக்காக்காரனும்? ஏன்னா நீங்கள் ஃபைசருக்கு ரெக்கமெண்ட் பண்ணவங்க தானே. ஆ கோவிட் நேரத்தில் கோவேக்சினுக்கும் கோவிஷீல்டுக்கும் பேசாமல் ஃபைசருக்கு பேசினவங்க தானே நீங்கள். அப்புறம் போய் என்ன உண்டோ அதை போட்டவங்க தானே. ஆகையினால ரொம்ப ஆபத்தானவராக இருக்கிறார். இப்போ கேள்வி என்ன, அந்த இடத்துல சொல்கிறார், எங்களுடைய இண்டி கூட்டணி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு இதே பார்லிமெண்ட்டில் அப்ரூவல் வாங்கி கொடுக்கும், நாங்கள் பண்ணுவோம்னு சவால் விடுகிறார். என்ன வேடிக்கை! ஹிந்துக்களை ஹிந்துக்கள் எல்லாரும் வன்முறையாளர்கள் என்ற எந்த நாடாளுமன்றத்தில் பேசினாரோ அந்த நாடாளுமன்றத்தில் ஹிந்துக்களை ஜாதியாக பிரிக்கிறதை பற்றி பேசினார். அவர் அஜெண்டா is very clear. ஹிந்துக்களை நான் நாடாளுமன்றத்தை திட்டுவேன், ஹிந்துக்களை ஜாதிவாரி பிரிப்பேன். அதாவது இந்துக்களை ஜாதிவாரி பிரிக்க வேண்டும், மற்றவர்களை மதவாரி இணைக்க வேண்டும்ங்கிறத காங்கிரஸ் அஜெண்டாவை ஓப்பன்னா இது வரைக்கும் எந்த காங்கிரஸ் தலைவர்களும் நாடாளுமன்றத்தில் வச்சதில்லை, சோனியா காந்தியே வச்சதில்லை, ராகுல் காந்தி வைக்கிறார். அப்படின்னா அவருக்கு என்னென்னா, இங்கே எப்படி உதயநிதியை தூண்டி விடுகிறார்களோ அப்படி அங்கேயும் தூண்டி விடுகிறார். ஸ்டாலினையும் அப்படி தான் தூண்டி விட்டு இருக்கிறார்கள். ஏன்னா ஸ்டாலின் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கருணாநிதிட்ட இந்த பக்குவம் ஸ்டாலின்ட்ட இல்லை, ஸ்டாலினில் இருக்கிற பக்குவம் உதயநிதிட்ட இல்லை, நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ அடுத்த தலைமுறை பக்குவம் இல்லாத தலைமுறையை ஆசை காட்டி பதவி ஆசை காட்டி யாரோ சிலர் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது ராஜீவ்காந்தி ராகுல் காந்தியினுடைய இதில் தெரியுது. அடுத்தது என்ன, இந்த ஏற்கனவே அவர் ப்ரெஸ்ஸை பார்த்து கேட்டார் ஒரு தடவை, உங்களை எத்தனை பேர் எஸ்சி, உங்களை எத்தனை பேர் எஸ்டி, எத்தனை பேர் ஓபிசி, எலெக்ஷனுக்கு முன்னால் நீங்கள் கேட்டுருங்க. ப்ரெஸ்ஸுக்காரங்கள்லாம் பயந்து போயிட்டாங்க, என்னடா இப்படி கேள்வி கேட்குறாருன்னு. இப்போது அந்த அல்வா இருந்த அந்த குரூ, பட்ஜெட் குருவை பார்த்து இதில் எத்தனை எஸ்சி, எத்தனை எஸ்டி, எத்தனை ஓபிசின்னு கேட்குறாரு. சிரிக்கிறாங்க. ஏனென்றால் பிறந்த குழந்தை அங்கே வர முடியாது. பட்ஜெட் அறிவுங்கிறது பிறந்த குழந்தைக்கு வரணும் வரும்போது குறைந்தபட்சம் அந்த டிபார்ட்மெண்ட்டில் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தால் தான் அந்த இடத்துக்கு அவங்க வர முடியும். ஒரு இருபது வயசில் வந்திருந்தால் ஐம்பது வயசுக்கு மேலே வந்து அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசில் அப்பாயின்மெண்ட் ஆகிருந்தால் ஐம்பத்தஞ்சு வயசில் வரலாம், இல்லை ஐம்பதுக்கு மேலே வரலாம். Twenty five years minimum service இருந்தால் தான் அந்த ஏரியாவுக்குள்ளே அவர் வந்திருக்கணும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கும் வேலை பார்த்து அங்கே வந்தாங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னால் அவங்களை அப்பாயின்ட் பண்ணது யார், எந்த பேட்ச்? இதுதானே கேள்வி. இதுக்கு நரேந்திர மோடி எப்படி பத்து வருஷத்துக்கு ஆட்சி செய்கிற நரேந்திர மோடி எப்படி பொறுப்பாளராக முடியும்? அவராக இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணி போட்டார். அப்போ இப் இருக்கிறதுல பட்ஜெட் ப்ரொப்போசலுக்காக உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரெண்டு எஸ்சி தாங்க, ரெண்டு எஸ்சி தாங்க, ரெண்டு ஓபிசி தாங்க அப்படியே சொல்ல முடியும்? யார் ஜாயின்ட் செக்ரட்டரி, யார் செக்ரட்டரி, யார் அவங்கள தான் கூப்பிட முடியும்.
சார், உள்ஒதுக்கீடு இருக்கான ப்ரொமோஷனில் இருக்குது, இல்லைன்னா நீங்கள் எங்கே சொல்கிறீங்க? அதுக்கப்புறம் யார் பொறுப்பில் இருக்காரோ அவங்கள கூப்பிடுறாங்க. இது என்ன விதமான மென்டாலிட்டி என்று புரியவில்லை. அதாவது மதத்தின மதத்தை ஹிந்து மதத்தை திட்ட வேண்டியது, ஜாதியால் பிளக்க வேண்டியது என்பது ரொம்ப மோசமான ராகுலினுடைய மோ இதாக இருக்குது. இந்தியன் இன்வெஸ்டர்ஸை டிஸ்கரேஜ் பண்ணுறது, இந்திய கேபிட்டலிஸ்ட்டை திட்டுறது யாருக்காகங்கிற எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால் ரொம்ப ஆபத்தாக இருக்கிறது. என்னை கேட்டால் என்னுடைய அபிப்பிராயம், இன்னொரு விஷயத்தில் உளறி இருக்கார் அவர். நேரடியாக சபாநாயகரை பார்த்து, சார் நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்கிறார். சபாநாயகர் சொல்கிறாரு, கொஞ்சம் விதிகளை புரிஞ்சுக்குங்க, நீங்கள் சபாநாயகர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது, எதிர்கட்சிக்காரர்கள்ட்ட தான், ஆளுங்கட்சி அமைச்சர்கள்ட்ட தான் கேள்வி கேட்க முடியும், எம்பிஸ்கிட்ட தான் கேள்வி கேட்க முடியும், என்னை கேள்வி கேட்க முடியாது, நான் சபையை நடத்துகிற ஆளுன்னு சொன்னோன்னே சாரி சாரி சாரின்னு மன்னிப்பு கேட்குறார். இவ்வளோ தான் அவர் அறிவு. அதே மாதிரி ஏற்கனவே முதல் தடவை அவர் படம் கொண்டு வந்தார், சிவன் படம் கொண்டு வந்தார், எல்லா படத்தையும் கொண்டு வந்தார். பார்லிமெண்ட்டுக்குள்ளே படம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ அல்வாகின்ற படத்தை கொண்டு வர்றார். அப்போது தொடர்ந்து ஹேபிச்சுவல் அஃபண்டராக ராகுல் காந்தி இருக்கிறார். பார்லிமெண்ட் விதியை தொடர்ந்து மீறுகிறார். அதாவது ஹேபிச்சுவல் அஃபண்டர்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோட்டோ ஒட்டி வச்சுருப்பாள், இவங்கெல்லாம் ஹேபிச்சுவல் அஃபண்டர், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படின்னு. ஏன்னு கேட்டால் சபாநாயகர் ராகுல் காந்தியை ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படின்னு ஒட்டி இனிமேல் நீங்கள் பேச ஆரம்பித்தா உங்களுக்கு நேரம் கொடுக்க மாட்டோம் அப்படி சொல்ல வேண்டிய வருமா? இல்லை தனியாக ஒரு டைரக்ஷன் கொடுத்து நீங்கள் ஆப்போசிஷன் லீடர் கொஞ்சம் டிக்னிஃபைடாக நடந்து கொள்ளுங்கள், ம் சிறுவுள்ளத்தனமாக நடந்து கேட்காதீங்க, அசிங்கமாக திருச்சண்டை போடுற மாதிரி பேசாதீங்க அப்படின்னு ஒரு மெமோ கொடுத்து தனியாக தன்னுடைய கேபினுக்கு வர சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமா எனக்கு தெரியலை. என்ன கேட்டால் க சபாநாயகர் ராகுல் காந்திக்கு ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் எழுதி கொடுத்து அவரை சமன் பண்ணி தன்னுடைய கேபினுக்கு வர சொல்லி எச்சரித்து விடுவது ரொம்ப நல்லதாக இருக்கும். இல்லைன்னா நாடாளுமன்றத்தை தரம் இந்த காங்கிரஸால் கெடுத்து விடுவார்கள் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.